ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷிதமாக வேதாகம பொக்கிஷ சாலையிலிருந்து இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு பாடத்தினுடைய தலைப்பானது ஆகாய மண்டலத்தின் ஒளியும் நட்சத்திரமும் அப்படின்னு தலைப்பின் கீழாக சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஸோ இதற்கு நாம் ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனமானது பாருங்க, தானியேல்ல 12ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம். அந்த வாசிக்கும்போது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனங்கள் காமிக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? ஓகே. அப்போ இந்த இடத்துல நம்முடைய பிதாவாகிய தெய்வீக திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டு முக்கியமான ஒரு வகுப்பாரை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வசனமானது காமிக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு வகுப்பார், அதாவது ஒரு குரூப் வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஞானவான்கள் அப்படின்னு சொல்றார். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல. அப்போ ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல ஒரு குரூப் இருப்பாங்களாம். சரிங்களா? ரெண்டாவது, அநேகரை வந்து நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அப்போ ரெண்டு வகுப்பார் உங்களுக்கு புரியுதா? ஒன்று வந்து ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களைப் போலன்னு சொல்லி காமிக்கிறார். இந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்றது தான். சரிங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் மூலமாக தான் ஒரு பொக்கிஷத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்கார். யார் இந்த ஆகாய மண்டலத்தின் ஒளி, அடுத்தது யார் இந்த நட்சத்திரம் அப்படின்றது ஒரு கேள்வியாக நமக்கு இங்கே வந்துருச்சு இந்த இடத்துல. அப்படி கவனிக்கும் பொழுது யார் யாரெல்லாம் இந்த காலப்பகுதியில், இப்போ நம்ம வாழ்ந்துருக்கக்கூடிய காலப்பகுதியில் நம்முடைய பிதாவாகிய தேவன் யாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விசுவாசத்தில் மிக தெளிவாக இருந்து அதற்கு தன்னை அர்ப்பணித்து அந்த வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவர்கள் ஜெயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இந்த ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல, அதாவது ஆகாய மண்டலத்தின் ஒளி எதுன்னா சூரியன், சூரியனை போல இருப்பார்கள்ன்றது சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வாக்குத்தத்தம்ன்றதை நமக்கு சொல்றார். பாருங்க, உதாரணத்துக்கு மத்தேயில 13ஆம் அதிகாரத்துல 43ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். அப்போ ஆகாய மண்டலத்தின் ஒளி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன். அப்ப யாரை வந்து இந்த இடத்துல சூரியன் சொல்லி அடையாளப்படுத்தி காமிக்கிறாருன்னா, யார் யாரெல்லாம் இந்த காலப்பகுதியில் இந்த விசுவாசத்தை தெரிந்து கொண்டு அந்த விசுவாசத்துக்கு தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போலவே மரிக்கின்றார்களோ அவர்கள் சூரியனை போல இருப்பார்கள் அப்படின்னு தான் முதல் பாகம். சரிங்களா? அப்போ தானியேல் 12:3 முதல் பாகம் எது? ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல. அப்ப ஆகாய மண்டலத்தின் ஒளி எது? சூரியன். அப்ப சூரியனை போல யார் இருப்பார்கள்? ஞானவான்கள். யார் அந்த ஞானவான்கள்? இன்றைக்கு யார் யாரெல்லாம் இந்த உண்மை விசுவாசத்தை தெரிந்து கொண்டு அதற்கு தங்களை ஒப்புவித்து மரிக்கின்றார்களோ அவர்கள்தான் ஞானவான்கள், அவர்கள்தான் ஆகாய மண்டலத்தின் ஒளி, அவர்கள்தான் சூரியன். சரிங்களா? அப்படின்ற ஒரு பாகத்தை சொல்லி காமிச்சார். இப்ப ரெண்டாம் பாகம் என்னது? ரெண்டாம் பாகமானது அநேகரை நீதிக்குட்படுத்துகின்றவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அப்போ அநேகரை வந்து நீதிக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்ப நீதி என்பது என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது தேவனுக்கு ஏற்புடைய செயலை செய்ய வைப்பது அப்படின்னு அர்த்தம். அப்போ அநேகரை உதாரணத்துக்கு பாருங்க, ஜனங்களை நீதிக்குட்படுத்தணும். நீதிக்குட்படுத்துவதுன்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு ஏற்புடைய செயலை செய்ய வைக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி யார் செய்ய வைக்கிறாங்களோ அவர்கள் நட்சத்திரங்களைப் போல என்னென்றைக்கும் பிரகாசிப்பார்கள் சொல்லி காமிக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வரக்கூடிய மகிமை நிறைந்த ஆயிரமான அரசாட்சியில ஒட்டுமொத்த உலகத்தையுமே, உலக ஜனங்களையுமே தேவனுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் யார் சொல்லி பார்த்தீங்கன்னா முற்பிதாக்கள். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்த விசுவாச வீரர்கள் முக்கியமாக. சரிங்களா? அப்ப அவர்களை பார்த்தீங்கன்னா முற்பிதாக்கள் சொல்லி வேதாகமம் அடையாளப்படுத்தி காமிக்குது. இந்த சொல்லப்பட்ட விளக்கத்தை மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா பாருங்க, சகரியால 8ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனம். சரி, இந்த வசனமானது உதாரணமாக உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல வசனங்கள் ஆதாரமாக வேதாகமத்துல இருக்குது. சரிங்களா? பாருங்க, சகரியா 8ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனத்துல, அந்நாட்களில் பலவித பாஷைக்காரராகிய புறஜாதியாரில் 10 மனுஷர்கள் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்து கொண்டு தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூட நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இந்த வசனம் நல்லா நிதானிச்சுக்கோங்க.
அந்நாட்கள்ல புறஜாதியாரில் 10 மனுஷர் வந்து, இதெல்லாம் தீர்க்க தரிசனங்கள், 10 மனுஷர் வந்து ஒரு யூதனுடைய வஸ்திரத்தொங்க பிடிச்சுப்பாங்களாம், தேவன் உங்க கூட இருக்காருன்னு சொல்லுவாங்களாம். அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய மகிமையான ராஜ்யத்துல முற்பிதாக்கள் சொல்லக்கூடிய பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்கள், அந்த பரிசுத்தவான்கள் மூலமாக தான் இந்த பூமியானது சீர்படுத்த போகின்றது, படப்போகின்றது. சரிங்களா? அப்படி உலக ஜனங்களை தேவனுக்கு ஏற்புடைய ஜனங்களாக மாற்றக்கூடிய இந்த முற்பிதாக்கள் தான் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி காமிக்கிறார். அப்ப இந்த ரெண்டு முக்கியமான ஸ்டார்ஸ், ஒன்று வந்து ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல இருக்கக்கூடிய ஞானவான்களாகிய சபை வகுப்பார். சரிங்களா? அவங்க யாரு? இன்னைக்கு இந்த விசுவாசி தெரிந்து கொண்டு அதற்கு தங்களை உண்மையாக அர்ப்பணித்து மரிக்கின்றவர்கள் தான் அந்த ஞானவான்களாகிய ஆகாய மண்டலத்தின் ஒளியாகிய சூரியன். சரிங்களா? இன்னொன்னு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் யாரு? முற்பிதாக்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க? ஒட்டுமொத்த உலகத்தை என்ன பண்ணுவாங்கன்னா தேவனுக்கு ஏற்புடைய ஜனங்களாக, அதாவது நீதிக்கு உட்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த பொக்கிஷத்துல ரெண்டு முக்கியமான காரியங்கள் தெரிந்து கொண்டோம். ஸோ அப்போ இந்த காரியத்துல, இந்த ஆசீர்வாதத்துல நமக்கு எதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல ஞானவான்களாக மாறக்கூடிய மேன்மையான வாய்ப்பு கையில வச்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? முற்பிதாக்கள் வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு, அவங்க நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்கன்றது எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நமக்கு தெரியும். இன்னும் ஒரே ஒரு ஒர்க் மட்டும்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்டிங் இருக்குது. அவங்களுக்கு ஜீவன் பெறணும், அது இன்னும் கொஞ்ச நாள் ஜீவன் பெற்று விடுவார்கள். சரிங்களா? அப்ப நமக்கு இருக்கக்கூடிய அருமையான வாய்ப்பானது நாம சூரியனை போல, அதாவது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நீதியின் சூரியன், அவரே போலவே மாறக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்கின்றதுன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அவர் தொடர்ந்து இந்த விசுவாசத்துக்கு கீழ்ப்படைந்து ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல மாற தேவன் தம்மை கிருபை செய்வாராக. ஆமென்.